ம்.
ஒரு நாக்கு நுனி நாக்கில் கரும்புள்ளிகள் இருந்தால் அதை கருநாக்கும்பாங்க, சொன்னது பலிக்கும் அப்படிம்பாங்க.
ம், ம், ம். ம்.
இப்போ அந்த மாதிரி கருநாக்கு உள்ளவங்க வந்து அது சனி, நாக்குல சனி இருக்கு. இந்த இந்த சனிங்கிற ஆள் வந்து ஏற்கனவே நாக்கில் சனிங்கிற அந்த புள்ளி இருக்கிற ஆள் வந்து ஏற்கனவே இந்த இது அனுபவப்பட்டவராக இருப்பார் போன ஜென்மத்தில்.
ஓ.
அத வந்து இந்த ஜென்மத்துல அவருக்கு வாக்கு மாதிரி வந்துகிட்டே போய்கிட்டே இருக்கும்.
ம்.
கருணாக்கு உள்ளவங்க வந்து பலித்தம், அவங்க சபிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க.
ம்.
இந்த சில பேர் சொன்னது வந்து வாக்கு பலித்தம் வந்து அவங்களுக்கு இன்டியூஷனா ஆத்ம சக்தி அதிகமாக இருக்கும். இது கடவுள் சக்தி அதெல்லாம் இல்லை.
ஆ.
இதுல வந்து என்னன்னா, எவன் வந்து தன்னை படிக்கிறானோ அவன் வந்து முழுமையாக முழுமையான அந்த உலகத்தை உணர வைக்கிறான். நாலரைல இருந்து அஞ்சரை வரைக்குமே உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா தேவதைகளும், அதுவும் நாலரை டு அஞ்சரை வந்து சுக்கிரனுடைய விடிவெளி உதயமாகிற நேரம்.
ம்.
சுக்கிரங்கிற விடிவெளிங்கிறது உலகியல் வாழ்க்கை பற்றக்கூடிய வாழ்க்கை.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாவே நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் உள்ளுதல் உயர்வுள்ளல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம எண்ணக்கூடிய விஷயங்கள், நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல நேர்த்தியா, நேர்மையா, நல்ல ஹைட்ல நல்ல விஷயமா நடக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவோடு யோசிக்கும் போது கட்டாயமா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் வடிவங்கள் பெருமா கட்டாயமா? இதுதாங்க இன்றைய கேள்வி. ஏன்னா இன்றைக்கு எங்க திறந்தாலும், ஒரு ஃபேஸ்புக்கோ ஒரு இன்ஸ்டாகிராமோ எது திறந்தாலுமே நிறைய வந்து மென்டார்ஸ் இருக்கிறாங்க இல்லையா? உங்களுடைய எண்ணத்தை சரியா வச்சுக்கோங்க, உங்களுடைய எண்ணத்தை இந்த மாதிரி சரிப்படுத்துங்க, பாசிட்டிவ் திங்கிங் ரொம்பவே நல்லது, பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களை நான் வந்து நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், இதை ஏன் நாம செய்யணும் அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? கேள்வியை நமக்குள்ளேயே வச்சுக்காம அதற்கான தீர்வை தேடுறதுக்காக இன்றைக்கு நாம சந்திக்க இருக்கிறவங்க தான் ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை சந்திக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் பத்தி பேசும்போது கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு. அஹ் சில விஷயங்கள் வந்து கட்டாயமா நடக்கும்னு சொல்றாங்க. நம்ம எந்த மாதிரி யோசிக்கிறோமோ இந்த பிரபஞ்சம் அந்த விஷயத்த நம்மளுக்கு செயல்படுத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம செய்ய வேண்டியது இந்த போலித்தனமா எனக்கு இது வேணும் இது வேணும் அப்படின்னு யோசிக்காம மனதார நினைக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னது நடக்கும் அப்படிங்கிறது முதல்ல யாருக்கு நடக்கும்? நீங்க ஜ ஜாதகம் பார்க்க வேண்டாம், யாருமே எதுவும் பார்க்க வேண்டாம்.
சூப்பர். ஆஹ்
ஒருத்தர் நாக்குல கரும்புள்ளி இருந்தாலே அவங்க பேச்சு நடக்கும்.
எது சொன்னாலும் நடந்துடும்.
ஆமா, ஒரு நாக்கு நுனி நாக்கில் கரும்புள்ளிகள் இருந்தால் அதை கருநாக்கும்பாங்க, சொன்னது பலிக்கும் அப்படிம்பாங்க.
ம். ம், ம், ம். ம்.
இப்போ அந்த மாதிரி கருநாக்கு உள்ளவங்க வந்து அது சனி, நாக்குல சனி இருக்கு.
அப்படிம்பாங்க. அந்த அவங்க வந்து பேசுற வார்த்தைகள் வந்து நம்மளுக்கு வந்து வரப்பிரசாதம் மாதிரி அமையணும் ஒழிஞ்சு அது வந்து இதுவா வரக்கூடாது.
நெகட்டிவா போயிடக்கூடாது,
இப்போ ஒரு இடத்துல நம்ம டிராவல் பண்ணும்போது அவங்களால அவங்க சொல்லுவாங்க, ஐயோ இப்படி போய்கிட்டே இருந்தா இந்த ஆள் கீழே விழுந்துருவான் போல அப்படி சொல்லுவாங்க, டக்குன்னு கீழே
விழுந்துருவோம். ஆஹ் இது நடந்திருக்கு.
பேசாம வாயை மூடிட்டு வாமா அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லுவாங்க. நீங்க வாயே திறக்காத டிராவல் அப்போ அப்படிம்பாங்க.
ம் ம் ம்
ஏன்னா டிராவல் மட்டும் கிடையாது, அது குடும்ப விஷயத்திலும். ஏன்னா அது வந்து ரொம்ப வந்து ஆழமாக உள்நோக்கி இருந்த விஷயத்தை அது வெளியே கொண்டு வரும் அந்த ஆள் மூலமாக.
ஓகே, இது தானாதான் நடக்குது, அவங்க வேணும்னு சொல்றது கிடையாது.
சொல்லல, ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு ஒரு உணர்வு வந்து அவருக்கு கிரியேட் ஆகி சொ- சொல்ற விஷயம்.
ஒரு இன்ட்யூஷன் மாதிரி நம்ம வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமா, இன்டியூஷன் மாதிரி. அது அதை வந்து இந்த இந்த சனிங்கிற ஆள் வந்து ஏற்கனவே நாக்கள் சனிங்கிற அந்த புள்ளி இருக்கிற ஆள் வந்து ஏற்கனவே இந்த இதை அனுபவப்பட்டவராக இருப்பார் போன ஜென்மத்தில்.
ஆ. ஓ.
அத வந்து இந்த ஜென்மத்துல அவருக்கு வாக்கு மாதிரி வந்துகிட்டே போய்கிட்டே இருக்கும்.
ம். அங்கங்க என்ன நடக்குங்கிறது அவருக்கு.
அதான் அவர் அவர் அறியாமலே சொல்லிட்டே போய்வார்.
ஓகே, ஒரு குறி சொல்ற மாதிரி.
குறி சொல்ற மாதிரி அப்படிங்கிறத பழித்தம் பழித்தம் அந்த பழித்த அவர் குறிங்கிறத அதை எடுக்க மாட்டாரு.
பலித்தம். ஆ ஆ.
ஏன்டா இந்த சாமி இருக்கு, இந்த பவர் இருக்கு அப்படின்னு அவர் சொன்ன வாக்கு பழித்தம்.
ம் ம் ம். அவ்வளவுதான்.
ஆஹ் இது கொஞ்சம் கவனமா பாத்துக்கோ, எனக்கு என்னவோ இந்த இந்த இதுல உனக்கு சீட் கிடைக்காது அப்படி ஒரு ஆள் சொல்லிட்டாருன்னா கண்டிப்பா அது நடந்துருச்சுன்னா கண்டிப்பா.
ம் ம் ம். அவருக்கு இப்போ ஒரு சிலருக்கு அந்த மாதிரி கருணாக்கு இருக்காது. ஆனா நானே சில நபர்களை பார்த்திருக்கேன். ஆஹ் இன்னும் சொல்ல போனா குறிப்பா என் லைஃப்லயே வந்து ஒரு சிலர் இந்த விஷயத்த செய்யாத அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்ய மாட்டேன். ஏன்னா செய்ததுக்கு அப்புறம் ஏதாவது வம்பு வழக்கு வந்து சேரும். அந்த மாதிரி அனுபவத்துல ஒரு சிலர் சொன்னாக்க நான் செஞ்சதே கிடையாது. இல்ல ஒரு சிலர் செய்ய சொன்னாங்கன்னா கட்டாயமா செஞ்சிருக்கேன். அதாவது அவங்க சொன்னா அது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் முன்கூட்டியே நடந்திருக்கும். இது அவங்களுக்கெல்லாம் வந்து கருணாக்கு கிடையாது.
ம்
ஒருவேளை அவங்களுக்கு என்ன மாதிரியான அந்த விஷயங்கள் இருக்கும்?
அவங்க வந்து என்னன்னா உள்ளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்யூஷன் பவர் கண்டிப்பா அவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். இந்த கருணாக்கு உள்ளவங்க வந்து பழித்தம், அவங்க சபிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க.
ம். ம்.
இந்த சில பேர் சொன்னது வந்து வாக்கு பழித்தம் வந்து அவங்களுக்கு இன்ட்யூஷனா ஆத்ம சக்தி அதிகமாக இருக்கும். அவங்கள அதிகமாக எப்பவுமே எல்லாருமே நம்ம மத்தவங்களை உள்நோக்குவோம், மத்தவங்களை பார்ப்போம்.
ம்.
அந்த ஒரு நபர் தான் தன்னை உள்நோக்குவாங்க.
ஓகே. ஆ.
தன்னை உள்நோக்குறதுன்னா நான் என்ன ஆட்டிடியூட்ல இருக்கேன், என்னுடைய ஆட்டிடியூட் யாருக்கு கெடுதல் வருது அப்படிங்கறத, தன்னால் எந்த கெடுதலும் வரக்கூடாது, தன்னை நம்ம வந்து எவ்வளவு இதா இருக்கும்னு சொல்லிட்டு தன்னை உள்நோக்குறவங்க வந்து யாரையும் கெடுக்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
அவங்க வந்து உள்நோக்கும் போது அவங்க பலம் பெறுவாங்க.
ம். ம்.
அவங்களுடைய நெகட்டிவ் ஃபுல்லா அவங்களோட வெளியே விலக ஆரம்பிச்சிடும். ஏன்னா தன்னை பத்தி அவங்க பார்க்க ஆரம்பிக்கும் போது என்கிட்ட இந்த கெட்டது இருக்கு, இந்த நல்லது இருக்கு, இந்த கெட்டது வந்து மத்தவங்களை அஃபெக்ட் ஆகக்கூடாதுங்கும் போது அவங்க பியூர் ஃபில்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃபில்டர் வந்து அவங்களுக்கு பவர் ஆகுது.
ஓகே.
அப்பங்கும் போது அந் யார் சொல்றது ரொம்ப பழிக்கிறதுன்னா தன்னை உள்நோக்குறவங்க, தன் தன்னை பத்தி ஆய்வு நான் யார், அந்த ஆய்வு யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும்.
ம் ம் Okay okay okay.
எப்பவுமே எல்லாருமே என்னன்னா வெளியில வந்து பார்ப்பாங்க, இவன் எனக்கு இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி சொல்லிட்டு வெளியில உள்ள ஆட்களை ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்.
அந்த அவங்க வந்து சாதாரண ஒரு அவங்களால எதுவுமே அவங்க சொல்கள் எதுவுமே இல்லை. ஆனா யார் ஒருத்தர் நான் யார் அப்படிங்கிறத உள்நோக்குறானோ அவன் வந்து பவர்ஃபுல்லான ஆளா மாறுறான். இது கடவுள் சக்தி அதெல்லாம் இல்லை.
ஆ.
இதுல வந்து என்னன்னா எவன் வந்து தன்னை படிக்கிறானோ அவன் வந்து முழுமையாக முழுமையான அந்த உலகத்தை உணர வைக்கிறான்.
ஆனாலும் ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில இடங்கள்ல நம்ம தெரிந்தோ தெரியாமையோ சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் கட்டாயமா பலிக்குதே, அது ஏன்?
உம்
அது எந்த நேரம் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
அதாவது ஒரு நம்ம சொல்ற நேரம் வந்து முக்கியமா வந்து என்னன்னா, இங்க தேவாதி தேவதைகள் எல்லாமே உலாவுவாங்க.
ம் ம் ம்.
காலை நேரத்தில் நம்மளுடைய ரிஷிகள் மகான்கள் எல்லா தெய்வங்களும் உலாவுற நேரம். மாலை நேரத்திலும் எல்லா கோத்துளி காலங்களிலும் எல்லா தேவதைகள் நைட்டு தூங்கும் போதும் வருவாங்க.
ம். அதனால முக்கியமா அந்த மாதிரி நேரங்கள்ல
நேரங்கள்ல கவனமா ரொம்ப கவனம் பேசுற வார்த்தைகள்ல இருந்து ஆஹ் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருவாங்க.
ஓகே, அப்ப நம்ம கரெக்டா பேசணும் அந்த நேரத்துல.
ஆமா, அந்த நேரத்துல நம்ம தவறா எதை பேசணும் அந்த வார்த்தையும் நடக்கட்டும் தான். அவங்க வந்து இதுக்கு பிரிவுலாம் பார்த்து பார்க்க மாட்டாங்க. நீ என்ன கேக்குறியோ அதை கொடுத்துட்டு நான் போய்கிட்டே இருப்பேன்.
ம்.
அவங்க வந்து நொடி பொழுதுல ஓடிடுவாங்க.
என்னென்ன நேரமா குறிப்பிட்டு அந்த நேரத்தெல்லாம் எல்லாரும் மௌன விரதம் இருந்தெல்லாம்.
அதுக்குதான் விளக்கேத்த வைக்கிறது. அந்த விளக்கேத்த வைக்கிற நேரம் வந்து ஃபுல்லாவே நம்ம அமைதி நிலையில் இருக்கணும்.
ஓகே. ஓ, ஒரு சாயந்தரம் ஐ- ஐந்துல இருந்து ஆறு மணி.
ஆறு மணிக்கு அமைதி நிலைக்கு போயிருவோம்.
ஆ.
அப்ப வந்து நம்ம எண்ணங்கள் ஃபுல்லாவே விளக்கேத்துற முத்தம் தெளிக்கணும், விளக்கேத்தணும், சாமிக்கு இந்த தீபம் போடணும், ரெண்டு ஊதுபத்தி காமிக்கணும், அப்புறமா என் குறையெல்லாம் தீர்த்திருப்பா அப்படி கேட்கும்போது அங்க அப்படியே ஆகட்டும் சொல்லிட்டு போயிரும்.
ம். ம் ம். ம். அஞ்சுல இருந்து ஆறு எடுத்துக்கலாமா, இல்ல அஞ்சுல இருந்து ஆறரை வரைக்கும் எடுத்துக்கலாம்?
ஆறரை வரைக்கும் இருக்கும் வரைக்கும்.
அஞ்சுல இருந்து ஆறரை வரைக்கும். காலை நேரங்கள்ல
அதே காலை நேரத்துல சூரியன் உதயத்திலிருந்து சூரியன் உதயம் ஆரம்பிக்குது இல்லையா, எப்ப உதயம் ஆகுதோ அதுல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள
ஒரு ஒரு நாளைக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும்.
கொஞ்சம் மாறும்.
ஆ.
அதே சமயம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா தேவதைகளும் வருவாங்க.
அது நாலரைல இருந்து ஆ அஞ்சரை.
அஞ்சரை வரைக்கும் வரும்.
ஆ.
அந்த நாலரைல இருந்து அஞ்சரை வரைக்குமே உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா தேவதைகளும், அதுவும் நாலரை டு அஞ்சரை வந்து சுக்கிரனுடைய விடிவெளி உதயமாகிற நேரம்.
ம்.
சுக்கிரங்கிற விடிவெளிங்கிறது உலகியல் வாழ்க்கை பற்றக்கூடிய வாழ்க்கை.
ம் ம் ம்.
அதனால அந்த உலகியல் பற்றக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அங்க வந்து ஆக்டிவேட் பண்ணலாம்.
ஓகே.
உலகியல் வாழ்க்கை பற்றுகள் அனைத்தும் ஆக்டிவேட் பண்ணலாம். உலகியல் வாழ்க்கை இது வந்து என்னன்னா உலகியல் வாழ்க்கை வாழ பிடித்தவர்கள் மகான்கள், சித்தர்கள், குழந்தைங்க ஃபுல்லாவே குழந்தைங்க படிப்பு சார்ந்த விஷயம், மகான்கள் சித்தர்கள் முக்தியை பற்றிய விஷயங்கள், இது எல்லாமே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஆக்டிவேட் பண்ணலாம்.
ம்.
ஆனா எல்லாரும் ஒரே விதமான செயல்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண முடியாது.
ம். நமக்கு என்ன வேணுமோ.
ஆமா, அதாவது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குடும்ப விஷயத்த பேசுறேன், குடும்பத்துக்காக வே அது வேண்டுதல் வைக்கவே வேண்டாம்.
அதுலதான்.
அங்க அவங்க செயல்கள் பண்ணணும்.
ஆ, நாம நினைச்சாலே போதும்.
அதான் அதான் விளக்கேத்தி கும்பிடணும்னு அவசியமே இல்லை.
ஆ.
உலகியல் வாழ்க்கையினாலே ஆசைகளோட வாழ்க்கை. அங்க நீங்க ஆசையா வாழ கத்துக்கோங்க அந்த நேரத்தில்.
ம்.
ஆதி காலத்துல அந்த நேரத்துல ஆசையுடன் வாழ்ந்திருக்காங்க.
ஓகே.
அந்த நேரத்துல ஆசையோட வாழணும். ஒண்ணுமே இல்ல, கணவனை காலை பிடிச்சு விடுங்க காலையில.
ம்.
அதனாலதான் காலையில கணவனை காலை தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க பெண்கள்.
அந்த காலத்துல பெண்கள் நாலரைக்கு அஞ்சரைக்கே எந்திரிச்சிட்டாங்கம்மா. இப்ப ஏழரை எட்டு ஒன்பது அப்படி எல்லாம் போகுது.
இல்ல, அந்த நீங்க போய் விளக்கேத்தி சாம்பிராணி புகை காமிச்சு அப்படி பண்றதை விட, கணவன் தான் கண் கண்ட தெய்வமாக அந்த காலத்துல அது இல்லாமல் சொல்லாம் ஒண்ணுமே தப்பே சொல்லல.
ம்.
அந்த கணவன் காலை தொட்டு கும்பிட்டாலே அங்க வந்து எல்லாமே உனக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஏன் கணவன் காலை தொட்டு கும்பிடுறோம்? கணவன் வந்து அந்த கால் வழியாதான் உழைக்கிறான், வெளியே ஓட ஆரம்பிச்சிருவான்.
ம். ம்.
அவன் நிக்காம ஓடினாதான் இந்த வீட்டுல வருமானம் பெருகும். அந்த காலத்து பெண் பெண் வந்து சம்பாதிக்க போனது கிடையாது.
ம்.
ஆண் ஓடுவாங்க, பெண் வீட்டை கவனிப்பா. அப்போ அவனுடைய கால் வந்து எங்களுக்காக உழைக்குது.
ம்.
நீ இந்த காலால் ஓடும் போதுதான் இங்க என் வீட்டில் மகாலட்சுமி நிக்கிறா, உன் காலில் உள்ள மகாலட்சுமியை நான் வணங்குகிறேன்னு சொல்லிட்டு வணங்கிட்டு ஒரு பெண் வந்து அவ வீட்டு வேலையை தொடங்குனானா எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாம் சுபிக்ஷமா நடக்கும். சூப்பர்மா. இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு விஷயம் எடுத்திருந்தோம். என்னன்னா வந்து நம்ம சொல்லக்கூடிய சொற்கள் பலிக்குமா அப்படின்ட்டு, எந்த நேரத்துல அந்த சொற்களை சொல்லும் போது பலிக்கும், அது எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம நேயர்களுக்காக அற்புதமா சொல்லி கொடுத்திருக்கீங்க. நேயர்கள் நல்ல நல்ல தகவல்கள் கிடைக்கும் போது நீங்களே அதை வந்து வச்சுக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்றவங்க எல்லாரையும் சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்க. சோ இதே மாதிரி நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. அந்த தகவல்களை சொல்றதுக்கு நம்ம அரங்கிற்கு எப்பவுமே நம்மளுடைய ஜோதிடர்கள் அற்புதமான விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில இன்றைக்கு நல்ல ஒரு தகவலை நம்ம நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றிமா.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.